வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு அவசர கடிதம் அனுப்பிய விக்னேஸ்வரன். குறைக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலை வெளியாகியுள்ள அறிவிப்பு. ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்ட யாழ் தாளையடி கடல்நீர் சுத்திகரிப்பு நிலையம். பொதுஜன பெரமுனவில் வலுக்கும் அரசியல் மோதல். ரணிலை புறக்கணிக்க மறுக்கும் மஹிந்த. நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் குறித்து வெளியான தகவல். மத்திய கிழக்கில் போர் பதற்றம். லெபனானுக்கு செல்ல வேண்டாம், இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. கொழும்பை வந்தடைந்த இந்திய கடற்படை கப்பல். தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான நிரந்தர அரச அதிபர்களை உடனடியாக நியமிக்குமாறு கோரிய அவசர கடிதம் நாடாளுமன்ற உறுப்பினர் CV விக்னேஸ்வரனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான நிரந்தர அரச அதிபர்களின் நியமனம் தொடர்பில் ஏற்கனவே விக்னேஸ்வரன் எம்பியால் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதிய போதும் அதனை நிறைவேற்றாது தரம் போதாமை காரணமாக பதில் அரச அதிபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே நிரந்தர அரச அதிபர்களை நியமிக்குமாறு கோரியே இந்த அவசர கடிதம் ஜனாதிபதிக்கு இரண்டாவது தடவையாகவும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இன்று முதல் 3 நாள் பயணமாக வடக்கு மாகாணத்திற்கு வரும் ஜனாதிபதியிடம் மேலும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கோரிக்கை முன்வைக்க உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நடைமுறைக்கு வரும் வகையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் மொத்த கொள்வனவின் போது சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு கிலோ ஒன்றின் விலை 35 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கோதுமை மாவின் விலையை கணிசமான அளவு குறைக்க முடியும் என அகில இலங்கை பேக்கரிகள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தாளையடி கடல்நீர் சுத்திகரிப்பு நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்திற்கு விசேட விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி நேற்று இந்த நிலையத்தை திறந்து வைத்தார். யாழ்ப்பாண மக்களுக்கு சிறந்த குடிநீர் விநியோகத்தை வழங்கும் நோக்கோடு கடல் நீரை குடிநீராக்கும் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் நிதி ஏற்பாடுகளின் கீழ் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டு அமைச்சு, தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையினால் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வளங்கள் வேலை திட்டத்தின் கீழ் இத்திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது.
இந்நிகழ்வில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் நீர்ப்பாசன மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் ஆகியோர் விசேட பிரதிநிதிகளாக கலந்து கொண்டனர். இந்த கடல்நீர் சுத்திகரிப்பு நிலையம் 266 மில்லியன் டாலர்கள் செலவில் அமைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளக கலந்துரையாடல்களின்படி ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து பெரும்பான்மையினரால் தம்மிக்க பெரேராவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தமது கட்சி தீர்மானிக்கும் பட்சத்தில் அதற்கு நான் ஆதரவு வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது வேட்பாளர் தம்மிக்க பெரேராவை உத்தியோகபூர்வமாக எதிர்வரும் 7ஆம் தேதி அறிவிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கலந்துரையாடலில் பொதுஜன பெரமுனவின் வேட்புமனுவுக்கு 4 உறுப்பினர்கள் முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் தம்மிக்க பெரேராவுக்கு வேட்புமனுவை வழங்குவதே பொருத்தமானது என பெரும்பான்மையான கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கையில் தற்போது நிலவும் அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக புதுடில்லியில் உள்ள தகவலறிந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அத்தோடு நேற்றைய தினம் இலங்கை கடற்படையினரின் படகு மோதியதால் இந்திய கடற்தொழிலாளர் படகொன்று கடலில் மூழ்கியதில் ஒருவர் பலியான சம்பவம் பதிவாகியிருந்தது. இதனையடுத்து டெல்லியில் உள்ள இலங்கை பதில் உயர்ஸ்தானிகர் இந்திய வெளியுறவு அமைச்சால் அழைக்கப்பட்டு ராஜதந்திர ரீதியிலான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த சூழ்நிலையில் பிரதமர் மோடியின் இலங்கை விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளமை சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் இலங்கையர்கள் லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியா படுகொலையின் காரணமாக மத்திய கிழக்கில் பதற்ற நிலை அதிகரித்து வருவதால் அத்தியாவசிய வேலைகள் தவிர வேறு எதற்காகவும் செல்ல வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலை தொடர்ந்தால் அதனை எதிர்கொள்வது குறித்து முன்கூட்டியே தயார் நிலைக்காக 3 விசேட குழுக்களை நியமிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த தீர்மானம் மிகவும் சரியானதாகும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். லெபனானில் சுமார் 6000 இலங்கையர்கள் தங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் லெபனானில் உள்ள தமது பிரஜைகளை உடன் வெளியேறுமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகள் உத்தரவு பிறப்பித்துள்ளன. இந்நிலையில் ஆஸ்திரேலியர்கள் லெபனானில் இருந்து விரைவில் வெளியேற வேண்டும் என்று ஆஸ்திரேலிய அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இந்திய கடற்படை நீர்மூழ்கி கப்பல் INS சல்கி உத்தியோகபூர்வ விஜயமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. நேற்று வருகை தந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு ஏற்ப வரவேற்பளித்தனர். 64.4 மீட்டர் நீளமுள்ள குறித்த நீர்மூழ்கி கப்பலானது 40 பணியாளர்களை கொண்டுள்ளது. இதற்கிடையில் INS சல்கியின் கட்டளை அதிகாரி மேற்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் சிந்தக குமாரசிங்கவை நேற்று கடற்படை கட்டளை தலைமையகத்தில் சந்தித்தார். நீர்மூழ்கி கப்பல் கொழும்பில் தங்கியிருக்கும் போது இலங்கை கடற்படையினர் நீர்மூழ்கி கப்பலுக்கு சென்று அதன் செயற்பாட்டு அம்சங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்பார்கள் என குறிப்பிடப்படுகின்றது. மேலும் நீர்மூழ்கி கப்பலின் பணியாளர்கள் நாட்டிலுள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு விஜயம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை உத்தியோகபூர்வ பயணத்தை முடித்துக்கொண்டு குறித்த கப்பலானது ஆகஸ்ட் 4ஆம் திகதி கொழும்பில் இருந்து புறப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.